உலகம் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
ஜெயபிரகாஷ் கண்ணன் டைரக்ஷனில் ராதாகிருஷ்ணன் நாராயணன் மியூசிக்கில் படம் காதல் என்பது பொது உடைமை. ஜெய் பீம் புகழ் லிஜிமோல் ஜோஸ் ஹீரோயினாக பண்ணியிருக்கார். வினித் ரோஹிணி பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. suseendran டைரக்ஷனில் iman மியூசிக்கில் படம் two K love story. Jagaveer ஹீரோவாகவும் மோனிகா ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. ஜேஎஸ்கே டைரக்ஷனில் டிகே மியூசிக்கில் படம் ஃபயர். சாந்தினி, ரக்ஷிதா, சாக்ஷி அகர்வால் ஆகியோர்கள் ஹீரோயின்களாகவும் பாலாஜி முருகதாஸ் ஹீரோவாகவும் பண்ணியிருக்கார். கண்ணீரா கதிர் ராகவன் இயக்கி ஹீரோ நடிச்சிருக்கார். ஹரிநரன் மியூசிக் பண்ணியிருக்கார். சாந்தினி கவுர் ஹீரோயினாக பண்ணியிருக்கார். இது ஒரு கண்ணீர் கலந்த காதல் கதை. ஹீரோயின் பேர் நீரா, அதனால தான் கண்ணீரான்னு பேர் வச்சுருக்கேன் அப்படின்னு ஹீரோ இயக்குனர் கதிர் ராகவன் சொல்லியிருக்கார். இந்த ஐந்து படங்களுமே காதலை மையமாக வைத்த படங்கள் காதல் தினத்துக்கு வெளியாகிறது. இது போக பேபி அண்ட் பேபி பிரதீப் டைரக்ஷனில் iman மியூசிக் படம். ஜெய் ஹீரோ நடிச்சிருக்கார். கீர்த்தனா, சத்யராஜ், யோகி பாபு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. சத்யராஜன் கேரக்டர் ஹீரோக்கு இணையாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஜி சங்கர் டைரக்ஷனில் இசைஞானி ilayaraja மியூசிக் படம் தினசரி. srikanth ஹீரோவாகவும் சிந்தியா ஹீரோயினாக பண்ணியிருக்கார். எம் எஸ் பாஸ்கர், பிரேம்ஜி ஆகியோர் நடிச்சிருக்காங்க. கே எஸ் செந்தில்நாதன் டைரக்ஷன் படம் அது வாங்கினா இது இலவசம். அரவிந்த் ராஜா மியூசிக் பண்ணியிருக்கார். விஜய் டிவி ராமர் பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இது போக பூஜா ஸ்ரீ, கலையரசன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. ஜெயவேல் முருகன் டைரக்ஷனில் போபோ சசி மியூசிக் படம் வருணன். கேப்ரியலா ஹீரோயினாகவும் துஷ்யந்த் ஹீரோவாகவும் பண்ணியிருக்கார். சரண்ராஜ், ராதாரவி ரெண்டு பேரும் பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இது போக முன்பே தயாராகி நீண்ட காலம் வெளியாகாமல் இருந்த goundamani ஹீரோவாக நடித்த ஒத்த ஓட்டு முத்தையா சாய் ராஜாபால் டைரக்ட் பண்ணியிருக்கார். சித்தார்த் விபின் மியூசிக் பண்ணியிருக்கார். இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி goundamani ஹீரோ பண்ணியிருக்கார். இது போக யோகி பாபு, ரவி மரியா, சிங்கமுத்து, தம்பி ராமையா, மொட்டை ராஜேந்திரன் என்று காமெடி பட்டாளமே நடித்திருக்கிறார்கள். இது ஒரு அரசியல் கலந்த காமெடி படம். காதலர் தினத்திற்கு காதலை மையப்படுத்திய படம் ஒன்றிரண்டு வெளியாவது வழக்கம். ஆனால் காதலை மையப்படுத்தி ஐந்து படங்களும் மற்ற ஜனங்கள் ஐந்து படங்களும் என்று பத்து படங்கள் இந்த ஒரே வாரத்தில் வெளியாகிறது. Nine A M to nine P M Valentine's Day. இந்த படத்தை எம் கௌரி சங்கர் இயக்கியிருக்கார். முற்றிலும் புதுமுகம் நடிக்கிறாங்க. இதுவும் ஒரு காதல் படம் அப்படின்னு தனியாக சொல்ல வேண்டியதில்லை. இந்த அனைத்து படங்களுமே பதினாலு ரெண்டு இருபத்தி நாலு காதல் தினத்தில் வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் சினிமா சம்மந்தமான கேள்விகள் எது இருந்தால் இந்த நம்பரில் கேளுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் உங்கள் ஆதரவை விரும்பும் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.